ஆமா சரி சரி.
அப்புறம் பெட்டிக்காரே, என்னது அண்ணையா?
அண்ணே. ஆமா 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 போடு.
நான் தங்கச்சி. ஆமா, இல்லைன்னா பொழைக்கூடாது.
ஆமா போட்டா பொழைச்சிக்குவே. ஒண்ணு
அப்பா வந்தாரு, அப்பா வந்தாரு, விவரத்தெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. கண்ணு கருத்துமா காட்டுக்கு போகணுமா? பொம்பளை பிள்ளை நான் மட்டும் தான் போகணுமா? வீட்டுக்கார் ஓயாம அது யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் வீட்டுக்காரர் வேணாம், அப்போ ஒன்றும் இல்லை. சரி, அப்போ வந்து அக்காவை நான் பேசிக்கிறேன், தங்கச்சி நான் பார்த்துக்கிறேன். அக்கா நாங்கள் தானே 1000 இருப்போம், குறைஞ்சா 2000 கூட இருப்போம்.
ஏய், பேச்சை குறைச்சிட்டு
குறைக்கவா?
பேச்சை குறைச்சிட்டு பாட்டு.
குறைச்சிட்டு சரி. இருந்தாலும் யார் சொல்ல தட்டினாலும் அப்பா சொல்ல தட்டக்கூடாது. வயசுல பெரியவங்க இல்லையா? மருமகனே காட்டுக்கு போற ஏற்றவா? என் மகளை கட்டி கொடுத்தா மருமகன் தானே? நீங்க என்னைய கட்டிக்கிட்டா வீட்டுக்காரர் தானே? நான் உங்களை கட்டிக்கிட்டா பொண்டாட்டி தானே?
நான் கேட்குறேன், உனக்கு தேவையாடா?
அதெல்லாம் நானும் தானே.
ஐயோ.
இந்த எங்க அண்ணன் இருக்கார், கூட பிறக்காத சகோதரன். யார் மொழியை தட்டினாலும் அப்பா மொழியை தட்டக்கூடாது.
தங்கச்சி,
ஏன்னா
நானா சொன்னேன்?
சண்டை போடாத ஏட்டையா, பொறுமையா பேசுங்க.
எப்படி பயப்படுறாரு பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி ஊர் உலகத்துல எல்லாமே பயந்தா யாருமே ரெண்டாவது பப்பாட்டி வைக்கவே மாட்டாங்க.
ஆனா இன்னொன்னு, பெண்களை ஏமாத்தின இவனு வாழ்க்கையில வாழ்ந்ததுதான் சரித்திரம் இல்லை.
என் மருமையன் பாவம் ஒண்ணும் தெரியாத பாப்பா, ஒரு மணிக்கு போட்டான்னா டாப்பா, இதெல்லாம் சொல்றது இல்லையா?
ஏமா எப்பதான் பாடுவேன்?
இந்த பாட போறேன். நானும் ஒருத்தருக்கு காதலிக்கிற ஒருத்தரை எப்ப வருவார், எப்படி வருவார், எதை புடிச்சுக்கிட்டு வருவார்னு எனக்கே தெரியாது.
உன் வீட்டுக்காரர் யாரு?
நானும் 6 மாசமா இந்த மிருதங்கார விடாம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி சொல்லுவா, அப்படி சொல்லுவா.
ஆனா என்னை அவர் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாரு.
நான் உங்க காதலை சேர்த்து வைக்கிறேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஏன் அவர் அசிங்கமாவா நான் இருக்கேன்?
வாஜர, உங்க காதலை சேர்த்து வைக்கிறீங்களா சேர்த்து வைக்க மாட்டீங்களா? நீங்க தான் நடுவு.
சேர்த்தப்பீங்களா இல்லையா பெட்டிக்காரே?
இருமா, என்னை பெரிய மனுஷனா ஆகிட்டீங்க.
இல்ல இல்ல, நீங்க அண்ணன்
விடியட்டும்
விடியட்டும்.
இல்ல.
விடியட்டும். நீ உன் வீட்டுக்கு போ, அவன் அவன் வீட்டுக்கு போகட்டும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்ப ரெண்டு பேர்த்து கல்யாணமா இல்லையா? சரி இருந்தாலும்
ஏறு திருட்டு மொழி ஒன்னி மாதிரி முடிச்சுட்டே இருப்பான். பாத்தியா
என் மச்சான் இங்க இருந்து கூப்பிட்டு பாக்குறேன். அவர் வந்தா வரட்டும், எனத்த போட.
எப்படி பாடுவ?
அதான் மாமா, எனக்கு பயமா இருந்தா,
இல்ல
நான் இந்த மைக்கை பிடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பயமா இருந்தா யாரை பிடிப்பீங்க?
ஐயோ, என்னை பேச வைக்கிறியே.
சரி இருந்தாலும் என் மச்சானை கூப்பிட்டு பாக்குறேன், வராங்கன்னு பாப்போம். மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க? உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக மாமா என் மனசு வாழுது.
வாங்கடி பாமாவோட இங்க
அவரை பார்க்க பாக்குறேன், ஆனா அவர் என்னை பார்க்க மாட்டாரு. அதனால உங்களை பாக்குறேன்.
நான் ஏற்பாடு பண்ணவா?
அந்த வேலை பாக்குறீங்களா?
ஏற்பாடு.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு தல உன் மேலதானே வச்சேனே. மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு தல உன் மேலதானே வச்சேனே. நான் பூவிருக்கேன் பட்டிருக்கேன் உங்களுக்காகதான், நான் கட்டியிருக்கேன் காத்திருக்கேன் உறவுக்காகதான். எப்ப வருவீங்க உள்ள ஏங்குது, எப்ப வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த பெருமைக்காக உயிர் வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு உன் மேலதான் வச்சேனே. மாமா நான் கூட காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி நாளமாச்சு பல காலமா.
இரு, நான் அண்ணன் போயிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன். வரேன் இரு.
நான் கூட காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி நாளமாச்சு பல காலமா.
தங்கச்சி சுதியோட
அத்தை மாமே மகளே மறுபேரலாம், என்னோட ஆசையெல்லாம் நிறைவேறலாம். கூடலூர் இருமா வெட்டி கொண்ட மாமனே, நீ தட்டி கழித்தாலும் நீ எனக்கு காவலே. ஒரு சித்திர மாசம் விட்டது கூட்டு வந்தது பார்த்தேன். எப்பதான் வருவீங்க உள்ளே? நூறாண்டு காலம் நம்ம புகழாளரும், என்னோட ரசாயிங்க இணையாளரும். நூறாண்டு காலம் நம்ம புகழாளரும், என்னோட ரசாயிங்க இணையாளரும். கல்யாண சீரிய தாய்வாளரும், வாழ்க்கையில நீ எனக்கு துணையாளரும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, ஏன் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திர மாசம் புத்தகத்தை தொட்டு வந்தது பாருங்க. ஏ மச்சான், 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 மச்சான். ஆனா இருந்தாலும் என் மருமகன் என் புருஷனை என்ன அடி அடிச்சாரு, என் மருமகன் நொறுக்கிட்டாரு.
என் தங்கச்சி ஏமா
அதை விட என் பெட்டிக்கார அண்ணே, அண்ணா கூட பிறந்தவ நான் தானே,
என் தங்கச்சி ஒரே பாடல்ல மூணு சுதியில பாடுற ஒரே தங்கச்சி என் தங்கச்சி நீதான்.
ஒரே அண்ணே, என் கூட பிறந்தாத அண்ணே. ஆமா, என்னது வச்சுக்கிறீங்களா?
உன்னை நான் மெச்சிறேன் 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 மெச்சிறேன்னா என்ன?
வச்சுறீங்க. ஆனா இன்னைக்கு வந்தவனை பாத்துட்டீங்களா? என் மச்சான் தான் உள்ளே இருக்காங்க. என்னை கட்டிக்க போறவரு கூப்பிடவா?
சீக்கிரம் கூப்பிடு மறுபடியும்.
அடடடடடா, எங்கோ மனம் வீசுதே, எங்கோ மனம் வீசுது.
எங்கோ மனம் பேசுது வாத்தியாரே.
அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு.
சரிங்க சரிங்க.
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆஹா சரி
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணுங்க.
ப்ரோ. காதல் என்ன ப்ரோ?
ப்ரோ தெரியாதா?
தெரியாது ப்ரோ.
2024 ப்ரோ.
என்ன சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதால் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதால் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தலுங்க.
சரிங்க. ஆத்தாடி பிரம்ம படைப்புங்க.
நம்ம தள்ளெல்லாம் எப்படி இருக்கணும்?
சூப்பர்ல.
நம்ம நாடியஸ் மாதிரி முழுத்தல்லாம் இருக்கணும்.
தள்ளி மீது தள்ளி.
ஒன்னு எடுத்தா வந்து இலவசமா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்துல சரவணா ஸ்டோர், வெட்டிக்கார் பேரு சரவணன் தான் முன்னாடி.
ஆமா உண்மைங்க.
ஆமா, அந்த சரவண ஸ்டோர்ல ஒரே தள்ளுபடி தாங்க.
அப்புறம் என்ன தள்ளுபடி?
ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம், ஒரு பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் செட்டு இலவசம், ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் மணியன் இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம், ஒரு பெட்டி பெரிய பொட்டி வாங்கினா ஒரு ஓலை பொட்டி இலவசம், ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிள்ளி குல ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம், ரெண்டு டச்சு செல் வாங்கினா ஒரு பட்டன் செல் இலவசம்.
இங்க வர்றா. சரி சரிங்க. ராமர சத்தியமா இங்க வர்றா. ஓஹோ அது சரி. பரவாயில்லையே. ஓஹோ.
இன்னும் 2028 என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்தா அந்த வீட்டுல கொழுந்தியா இலவசம் ஆயிரும்.
எங்க கொழுந்தே இல்லைங்க.
கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம், மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம், மாமனார் செத்து போயிட்டாண்டா வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியது.
மாமியா இல்லைங்க. மாமனார் செத்து போயிட்டாப்ல. அது சரி.
அது மாதிரி நீங்க நண்பன் மைக் செட்ல ஒரு மிக்சர் போட கேட்டா ஒரு மைக்கு இலவசமா தருவாரு.
என்னங்க சொல்றீங்க?
அது மாதிரி எங்கிட்ட கேட்டாங்க, ஒரு வள்ளி திருமணம் போட்டா ஒரு பவளக்குடி இலவசமா போடுங்க, அதுக்கும் ரசீது போடணும், அதுக்கும் காசு கேட்போம்.
என்ன அதுக்கும்?
அதனால இந்த பிள்ளைய எடுத்தா, இந்த பிள்ளை டான்ஸுக்கார பிள்ளை எடுத்தா அவங்க சித்தி இலவசம் எனக்கு.
அதனால இந்த போய் எடுத்தா அவங்க மகன் எனக்கு இலவசம். ஐயோ என்ன ப்ரோ?
என்ன என்ன ப்ரோ, ஆமா, நம்பிராசை காட்டுக்கு போய் சொல்லிட்டு போயிட்டாரு.
என்ன ப்ரோ? சரி சரிங்க.
ஆமா, அவர் போட்டோம். இந்த பிள்ளைய வச்சு நம்ம சொல்லி பார்க்கணும்.
என்ன இந்த பிள்ளை சொல்லி பார்க்க போறியா?
அந்த பிள்ளை தூக்கி கொடுக்கணும், நான் சொல்லுவணும்.
என்ன தூக்கி அப்படி சொல்லுங்க ப்ரோ.
பரங்கமைக்க சொல்லியிருக்காருல. ஆமா, தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிட்டா தான் நல்லது.
சரி கரெக்ட் பண்ணிக்கோங்க.
தங்கச்சி வரல வந்துச்சுன்னு வைங்க, அப்புறம் இவங்க தொல்லை தட்டாய் அடிச்சுட்டு கிடக்காங்க. அதனால அந்த பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்.
கூப்பிடுங்க. சரிங்க.
அடியே
அடியே,
புல்புல் தாரா,
அது என்னங்க புல் புல் தானா?
நான் புல்புல் தாரா, நீ யாரு? நயன்தாராவா?
என்ன நட செலந்தி வந்த முண்டை மாதிரி.
ஆமா, அப்படிதான் குண்டின்னு ஒரு கப்பலா.
ஆமா, எங்க அப்பா நம்பிராஜ வந்தாரா?
அம்மா அப்பா வந்தார்ல.
வந்துட்டாரா? அப்ப நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
ஏ இல்லையா, முறைய மாத்திடுவான்.
நம்பிராஜ வந்து என்ன சொன்னாரு?
மாமா வந்து எல்லாத்தையும் விவரத்தெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு.
உனக்கு சொல்லிட்டாரா?
கண்டு கொண்டேன் நான் கண்டு கொண்டேன்.
உன் பையன் வருவியா ஏன்னா அவனை இருக்க கட்டி பிடிச்சுக்கோ, யார்கிட்டயுமே கொடுக்காத.
கட்டி பிடிக்கவா அனுப்புனாரு, காவல் பார்க்க அனுப்புனாரு.
அப்புறம் ஆமா ஒதுக்கி வச்சுட்டு
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கிச்சு கிச்சு தாம்பளை விளையாடுறோமா?
நம்ம ரெண்டு தாம்பழமா யாருமே இங்க
ஆமாமா.
என் மனசுல உன்னை எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க?
என் கண்ணே, என் கட்டி கரும்பு, என் கருவாட்டி எலும்பு. உங்க மாமா அவங்க அண்ணன் பெட்டிக்கார் வரமுன்னு செஞ்சுக்கிட்டாங்க.
ப்ரோ ப்ரோ வந்துட்டாரு ப்ரோ.
அவர் ப்ரோ வந்துட்டாங்களா?
தன்னடக்கம்
மச்சான்.
அதனால உன்னை என் வீட்டு கல்யாணம் முடிச்சு கூட்டி போய்.
கல்யாணம் முடிக்க போறீங்களா?
ஆமாம்மா.
கல்யாணம் எப்படியா இருக்கும்?
நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் முடிச்சு உங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்து சீர் அனுப்புவாங்க.
நம்ம ரெண்டு பேரும்
ரெண்டு பொங்க பானையில மஞ்ச துணியை கட்டி, ஒரு பானையில அதிரசம், ஒரு பானையில முறுக்கு நம்ம கொண்டு போய்
கொண்டு போய்
அந்த சாந்தி முகூர்த்தத்தை எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா?
எப்படி கொண்டாடுவோம்?
உன் குறுக்க பார்க்கையில
ஏன்
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் என்றது உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் ஏது வா என்றது. சிந்துதே துளிதழ்கள் செல்வேனாயிரம் நினைவுகள் சிந்துதே துளிதழ்கள் செல்வேனாயிரம் நினைவு கவிதை சுமையோ இருந்தால் கொடுத்தாய் விழுந்தாய் மடியில், கொடுத்தாய் விழுந்தாய் மடியில்.
பூமாலையில்
ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேடுவது.
மஞ்சள் மலர்களை தூவிய
தங்கச்சி பாடுறா.
தீபத்தில் பொங்கல் மஞ்சள் மலர்களை தூவி கோலம் மங்கள தீபத்தில் பொங்கல்
இளமை அலையில் வடிவம், இளமை அலையில் வடிவம்.
தலை இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
மாலையில்
ஓ
இங்கு நான் தான் தேடுவது.
கூந்தல் தேடி வந்தது இன்னும் வேண்டும் என்பது, இன்னும் வேண்டும் என்பது, இன்னும் வேண்டும்.
ஆஹா, எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. கைதட்டி அன்பு ஒரு உள்ளத்திற்கு நன்றி. ஆமா
தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
ஆமா, பேசக்கூடாது.
தம்பி சண்முகராஜா வந்து இந்த பாடல் ஒன்று, இந்த குறுக்கு சீர்த்தவளே, இந்த ரெண்டு பாட்டு நான் வரும்பொழுது பாடுவாப்புல. நான் தான் சொன்னேன், இந்த பாட்டு தம்பி நீ பாடு அப்படின்னு.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, நீங்க வாழ்த்துனால தான் பாட முடியும்.
தங்கச்சி கூப்பிடுவோமா? தங்கச்சி.